யாரையும் கவர வேண்டாம் என்ற எண்ணம் உனக்குள்ளே எழும்போது சுதந்திரமாக வாழ ஆரம்பிப்பாய். தம்மபதம். வலிமையற்ற மரத்தை காற்று எளிதில் சாய்த்து விடுகிறது. புலன்களில் மகிழ்ச்சி தேடுதலும் ஊனிலும் உறக்கத்திலும் நிறைவு கொள்ளலும் உன்னை சாய்த்து விடும். காற்றினால் மலையை புரட்ட முடியாது. விழிப்புணர்வும் வலிமையும் அடக்கமும் கொண்டு விதியை மதித்து தன்னை ஆள்பவனை ஆசை தொடாது. தரிசனம். கடவுளை காட்சிக்கு காண்பதற்கு உரிய பொருள் என்று நினைத்தால் நீ கோயில்களுக்கு செல்வாய். தரிசனம் என்னும் சொல் பொருத்தமானது. எல்லாரும் தான் பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் பார்ப்பது காட்சிகளை. தரிசனம் என்பதில் பார்ப்பவனை, அதாவது உன்னை நீயே பார்க்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடைக்கிறது. பார்ப்பவன் பார்ப்பது காட்சி. பார்ப்பவனே தன்னை பார்ப்பதுதான் தரிசனம். அடுத்தவர்தான் உங்களுக்கு கண்ணாடி. ஆன்ம வளர்ச்சிக்கு இந்த கண்ணாடிகள் பெரிதும் உதவி செய்கின்றன. கண்ணாடி பார்ப்பதை வெறுத்துவிட்டால் உங்கள் குற்றங்கள் தெரியாமல் போய்விடும். உங்களிடம் உள்ள குற்றங்களை தெரிந்து கொள்ள மற்றவர்களுடன் இருங்கள். கண்ணாடியை குற்றம் சொல்லாதீர்கள். நான் ஓர் ஆன்மீகப் போராளி, தத்துவ மேதை அல்ல. இந்த இரண்டிற்கும் இடையேயான வித்தியாசம் நோபல் பரிசு பெறுவதற்கும் சிலுவையில் அறையப்படுவதற்கும் உள்ள அதே வித்தியாசம்தான். ஓஷோ, மனவிலக்கு பற்றி என்ன சொல்கிறீர்கள்? விவேகக் குறைவால் திருமணம் செய்கிறாய். நிதானக் குறைவால் மனவிலக்கு செய்கிறாய். பின் ஞாபகக் குறைவால் மறுமணம் செய்கிறாய். தன் கணவனை மனைவி ஒரு பொருளாதார விஷயமாக, பொருளாதார பாதுகாப்பாக நினைக்கக்கூடாது. அப்படியானால் அது விபச்சாரம் ஆகும். அவள் தன் உடலை பணத்திற்காக விற்கும் நிலைக்கு ஆளாகிறாள். கணவனிடம் பணம் இருக்கிறது என்றோ, பாதுகாப்பு உள்ளது என்றோ, எதிர்காலம் நிரந்தரம் என்றோ இதயத்தில் அன்பில்லாமல் அவனிடம் தங்குகின்ற தூங்குகின்ற மனைவி தன்னைத்தானே விபச்சாரத்திற்கு ஈடுபடுத்தி கொண்டு விட்டாள் என்று பொருள்.